ராஜா ராஜா என்ன குமரி கோட்டை கூஜா கூஜா நின்ற குமரி கோட்டை மேலா நேத்து இல்லை நாளை இல்லை எப்போதுமே நான் ராஜா கூஜா. பூமாரி, எனக்கு கொஞ்சம் காலு வலிக்குது, அமுக்கி விடுறியா? நீ எனக்கு அமுக்கி விடு, நானும் உனக்கு அமுக்கி விடுறேன். சரி டி, நீ மொத பண்ணு. அதெல்லாம் முடியாதுப்பா, நீ மொத என் கால் அமுக்கு. ப்ளீஸ் டி பூமாரி, என்னோட கால் அமுக்குடி. முடியாது டி, என்னடி பண்ணுவ? ஐயய்யா, என்ன ஒரே சத்தம்? ஒண்ணும் இல்லம்மா. சரி சரி. பூமாரி நிக்கி ஏதாவது வம்பிழுப்பா, நம்ம அப்படியே ஓரமா இருந்துட்டு பார்க்கலாம். நீ மொத அமுக்கி விடு. அமுக்கி விட மாட்டீங்களா? வர பண்றோம், என்ன பண்றீங்க பாரு. அட்டி என்ன அடிக்கிற, வலிக்குது டி, வலிக்கி வலிக்கி. சாவு, செத்து தொலை. அடி கன்னத்துல அடிக்காத டி, ஏற்கனவே அம்மா அடிச்சு எனக்கு வீங்கி போச்சுடி. அடிக்காத டி, வலிக்கி வலிக்கி. அந்த பயம் இருக்கணும். என்ன எப்படி அடிக்கிறா அப்படின்னா, நான் வெளியில எங்கிட்டாவது போறப்ப நிக்கிய போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கா. எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நான் பண்ணுவேன் பூமாரி, பண்ணுவேன். சரி நிக்கி, சாப்பிட வாங்க. சரிம்மா. ஐயோ, அப்படின்னா பூமாரி நான் வெளில போறப்ப அடிச்சுக்கிட்டே இருந்தா நிக்கி சொல்ல மாட்டேங்கிறாளா? ஆ, பூமாரியை வச்சுக்குவேன், வச்சுக்கிறேன், பூமாரியை வச்சுக்கிறேன். இன்னைக்கு அவளை அடிக்காம விட மாட்டேன். எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு நாளைக்கு எப்பயாவது பண்ணலாம். என்னம்மா யோசிச்சுக்கிட்டே இருக்க? பசிக்குதுமா, சாப்பாடு போடுமா. ம்,
செல்லத்தாய் அக்கா, செல்லத்தாய் அக்கா, எங்க இருக்கீங்க?
அங்க இருக்கேன் சின்ன பொண்ணு.
சரிங்கக்கா, பார்த்துட்டேன். ஆ, அம்மா கறிக்குழம்பு கொடுத்து விட்டாங்க.
ஏய் நிக்கி, அவகிட்ட சாயந்தரம் கிரிக்கெட் விளையாட வரியான்னு கேளு. ஆ, கில்லாத டி, கேக்குறேன் டி. ஐயே, என்ன நான் இருக்கப்பயே பூமாரி இவளை கிள்ளி வைக்கிறா? என்ன கேட்டிருப்பா? ஒருவேளை சாயந்தரம் கிரிக்கெட் விளையாட வரியான்னு கேட்டிருப்பாளோ தெரில. வச்சுக்கிறேன் அவளை. எனக்கு அப்படியே ஆத்திரமா வருது. எவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டே இருக்கே. என்ன பொண்ணு, சாயந்தரம் கிரிக்கெட் விளையாட வரியா?
ஆ, கிரிக்கெட் விளையாட வரேன்க்கா.
நான் நினைச்சது சரியா போச்சு. அப்படின்னா பூ மாதிரி இதுக்காக தான் நிக்கிய கிள்ளி வச்சிருக்கா. அம் ஞம் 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 ஞம். சவுண்ட் போடாம சாப்பிட்டு இன்னும் கேட்க மாட்டியோ? ஐயே, என்ன போய் அவ கிள்ளி வைக்கிறா? அம்மா, எனக்கு போதும். அம்மா, காஃபி போட்டுத்தாமா? ம், போட்டு தரேன். சரி, அப்படின்னா பூமாரிக்கு மட்டும் காஃபில உப்பு போட்டு தந்துடுறேன். தாங்க tea coffee. Thank you.
இன்னுமா காஃபி இது உப்பு போட்டு தந்திருக்க? ஆமா, அப்படிதான் பண்ணுவேன். நீ மிக்கிய போட்டு அடிச்சுக்கிட்டே இருந்தீல, அதுக்காக தான் ரிவெஞ்ச். மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். பாய், எல்லாருக்கும் நன்றி. அடச்சை, இன்னமும் அந்த உப்பு டேஸ்ட் வாய்க்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கு.